அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என் ஜீவன் பேசுது. என்ன பேசும்? இன்னைக்கு வந்து நம்ம மண்ணோட ஒரு இயற்கையை பற்றி பேசலாம்னு நினைக்கிறோம்.
ஏங்க கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க.
என்னன்னா சம்மந்தமே இல்லாமல் இந்த மியூசிக் வருதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கூமாப்பட்டிக்கும் எனக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அது என்னென்னா வந்து நம்ம எம்ஜிஆர் சார், சிவாஜி சார் காலத்தில் இருக்க திரைப்படத்தில் மாதிரியான ஒரு கதை அது. எப்படின்னா என்ன நெருங்கின நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு யாரும் அதை சொல்றதுக்கு இல்லை. அதே மாதிரி எங்கள் ஃபேமிலிலையும் என் தம்பி தங்கச்சி பிள்ளைங்களுக்குலாம் யாருக்குமே தெரியாது. என் மனைவி உட்பட யாருக்குமே தெரியாது. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் அந்த ஃப்ளாஷ்பேக் தெரியும். ஏன்னா நான் அவ்வளோ சின்ன பையனா வந்து கூமாப்பட்டியில் வளர்ந்துருக்கேன். 70களில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 50 வருஷம் இருக்கும்னு வச்சுங்களேன். ஸோ அப்போ வந்து அந்த கூமாப்பட்டியில் இருந்த இயற்கையில தான் நான் வந்து என்னுடைய லைஃபே ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த வலைத்தளங்களில் வந்து ஃபேமஸ் ஆகும்போது எனக்கே ஒரு ஆச்சரியம். ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல. இதே ஒரு இயற்கையோட இதுவா அப்படி நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சினிமாவில் ஒரு திரைத்துறையில் ஒரு படைப்பாளியா ஒரு ஒளிப்பதிவாளராக இருக்கும்போது ரொம்ப நாளாக எனக்கும் ஆசை இருக்கும், நம்ம ஒரு வாட்டி போகவே இல்லையா, நம்ம ஒரு அழகான ஒரு அந்த இயற்கை வளமான ஒரு கூமாப்பட்டியில போய் ஒரு வாட்டியே படம் எடுக்கணும்னு எனக்கு ஆசை இருந்தது. அது சின்ன வயசுல பார்த்தது இன்ன வரைக்கும் எனக்கு வந்து மனசுல ஆண்டி பசுமரத்தாணி மாதிரி இருக்கும். இவ்வளோ அழகான ஒரு அது அந்த கிராமம். எப்படின்னா அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்கும், ஒரு பழமையான ஒரு கோவில். அங்கே வந்து ரெண்டு டேம் கட்டிட்டு இருக்காங்க. அந்த டேம் கட்டுறதுக்கு வேலை பார்க்கறதுக்கு போன ஃபேமிலி தான் எங்கள் குடும்பம். சின்ன வயசுல வந்து அப்போ வந்து எங்கள் விவசாய குடும்பம்னால இங்கே தண்ணி, விவசாயத்துக்கு தண்ணி இல்லைன்னா எங்கேயாவது ஊரில் என்ன வேலை இருக்குது அப்படி இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட்லாம் இருக்கும். அங்கே போயிட்டு வேலை பார்க்குறது எங்கள் அப்பாவோட இது. அங்கேருந்து எங்கள் ஊர்ல இருந்து ஒரு 10 பேர் கூப்பிட்டு போய் அங்கே போய் வேலை பார்க்குறது. நான் அங்கே வளர்ந்துருக்கேன். அப்போ எனக்கு நினைவுகள் இருக்கு. அப்போது ஒரு 4-5 வருஷம் அங்கே குடியிருந்திருப்பேன். நான் பள்ளிக்கு போகாததுக்கு முன்னாடி அந்த பருவம். அங்கே வந்து எனக்கு அவ்வளோ அந்த இயற்கையை வந்து யானைகள்லாம் வந்து மாசத்துல ஒரு 2-3 வாட்டி எல்லாம் குடும்பமாக வந்து ஊருக்குள்ள வந்து மக்களோட மக்களை கலந்து மக்கள் வெடி போட்டு அந்த யானையை விரட்டுறதும் அது ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் அந்த இடம், அந்த ஏரியா. அது பக்கத்தில் தான் அந்த மகாலிங்கம் கோவில், சிவனோட பிரசித்தி பெற்ற கோவில் இருக்கு. அப்போ நாங்கள் இருக்க காலத்தில் தான் அந்த ஒரு வெள்ளம் வந்ததுன்னா வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போச்சு திடீர்னு மேலே இருந்து. அது பெரிய இது. அங்கே கூட எங்கள் அப்பா போயிருந்தார், திரும்பி வரல. அப்போ எங்கள் குடும்பமே பெரிய இதில் இருந்தது. அது ஒரு இதுவான ஒரு நிகழ்வு.
அப்புறம் வந்துட்டாரு. சந்தோஷமா இருந்தது. அந்த ஊர்ல இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அழகான ஒரு கிராமம். நான் வந்து இன்னும் வந்து படைப்பாளியா வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு அழகை பதிவு பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அங்கேருந்து இந்த மக்கள்லாம் வந்து அதை அதை பிரபலப்படுத்தும் போது எனக்கு ஒரு சந்தோஷம். நம்மளாலேயும் அந்த போய் அதை ஒரு வாட்டியாவது பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன். நடக்கும். இயற்கையோட முடிவு தான் அது. நன்றி, வணக்கம்.